நாடே சிரிப்பா சிரிக்குது, நாம சிரிச்சா என்ன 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 இருக்குது? கொடுமையா இருக்கு. என்னத்தையோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க.
நேற்று என்னை மலேசியால இருந்து ஒரு குடும்பம் வந்து சந்திச்சது. நம்ம ரொம்ப இந்த இந்த மண்ணை மக்களை நேசித்த ஒரு குடும்பம், மிகப்பெரிய கல்வியாளர்கள், கணவன் மனைவி மருத்துவர். என்கிட்ட சொல்றாங்க, மலேசியால இருக்கிறாங்க மருத்துவரா. அவங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் வென்று முதலமைச்சர் ஆயிருவேன், இந்த நாட்டுக்கு அவர் சொல்றதெல்லாம் நிறைவேற்றுவதற்கு நமக்கு நிறைய வேலை இருக்கு, அதனால நம்ம திருப்பி தமிழ்நாட்டுக்கு போக போறோம்னு கணவன் மனைவி அரசு பணியை வேலை விட்டு. இது எப்போது சொல்றாங்க, நேற்று வந்து அப்பவே சொல்லியிருந்தா அவசரப்பட்டாதே அவசரப்பட்டாதே இருப்பேன். கிரிக்கெட்டை கைவிட்ட எல்லா நாடுகளும் தங்கத்தை குவிக்குது. நீ வேணா எண்ணி பாத்துக்க, அமெரிக்கா கிரிக்கெட் இல்ல, ரஷ்யா கிரிக்கெட் இல்ல, சீனா கிரிக்கெட் இல்ல, இது மூணும் தான் முதலிடத்துல இருக்குது. ஜமைக்கா கிரிக்கெட் இல்ல. கிரிக்கெட்டை வைத்திருக்கிற எல்லா நாடும் வெண்கல வெள்ளிக்கு பங்களிக்குது.
இந்திய அணியில நம்மளை சேர்த்துக்கிற மாட்டாங்க, கிரிக்கெட்டு சேர்த்துக்கிற வேணாம், தமிழ்நாடு கிரிக்கெட் அணியை எடுப்பேன். இந்திய அணியோட தமிழ்நாட்டு அணிக்கு போக விடுவேன்.
நேர புண்டை.
அறிவிப்பு செய்வேன், இந்திய அணி உலக கோப்பைக்கு விளையாட போவதற்கு முன்பு என்னுடைய தமிழ்நாட்டு அணியை வென்று விட்டுதான் போகணும்னு சவால் விடுவேன்.
எல்லாத்தையும் மாத்திருவேன். தமிழ்நாடு அரசு முத்திரையவே மாத்திருவேன், தலைநகரே மாத்திருவேன். அதான் மொத்த மாற்றம், புதிய தமிழ்நாட்டை கட்டி கட்டுறோம்.
ஜெர்மனியே என் பேச்ச கேட்டு கிடக்குறான். ஜெர்மன்ல என் தம்பி கேட்கிறான், இவர் சொல்றதை ஏங்க தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கிற மாட்டாங்க அப்படின்னு. ஜெர்மன்காரன் கேட்கிறான், உனக்கு இங்கிலீஷ் தெரியுமான்னு கேட்டிருக்கான் என் தம்பி. எங்க மாறன் ஒரு தம்பி இருக்கான், இங்கிலீஷ் தெரியாது. அவன் ஒரு இடத்துல சந்திக்கும் போது அவன் யூடியூப்ல ஏன் பேச்ச கேட்டுட்டு இருக்கான் ஜெர்மனி. என்னோட அண்ணன் பேச்சு கேட்குன்னு பார்த்தா இவர் கேட்டு, உனக்கு எப்படி தெரியும்? இல்லை, நான் தினம் கேட்பேன், இவருக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு எப்படி தெரியும் பேச்சு கேட்கிறாங்க? எனக்கு தமிழ் தெரியும். எப்படி தெரியும்? நான் நாலு ஆண்டுகள் ஈழத்தமிழருடைய விடுதியில, உணவு விடுதியில வேலை பார்த்தேன். அங்க தினம் இவர் பேச்ச போட்டுட்டே இருப்பாங்க. என்னதாண்டா பேசுறாருன்னு பார்த்தேன், கேட்டேன், இப்படி இப்படிலாம் சொன்னாங்க. இவ்வளவு நல்ல ஐடியாலஜி வச்சிருக்கிறவரை ஏன் நீங்க தமிழ்நாட்டுல அவரை கண்டுக்கவே இல்லை கொண்டா?
நாங்களே ஆடு மாடு மேய்ப்போம். ஆடு மாடுனா அப்படியே குச்சி வச்சுக்கிட்டு தேன் வாங்குறவள வச்சு மேய்க்கிறவா? அது இல்ல. பண்ணை நிலங்களை உருவாக்கி நூறு ஏக்கருக்கு இருபத்தஞ்சு ஏக்கர்ல குளம் வெட்டிடுவேன், அதுவே போய் குடிச்சிட்டு வரும். மேய்ச்சல் நிலங்களை புள்ள வளர்த்து போட்டுவேன், அதுவே மேய்ஞ்சிட்டு வரும். நீ குளிர் ஊட்டப்பட்ட ஏசியரில் உட்காந்து கண்காணிப்பு கேமரால பார்த்தே இருந்தா போதும். செவலை எங்கடா போறான்? ஆ வரான், அங்க போயிட்டு என்னடா பண்றான்? செனையா நிக்கிறது, எந்தெந்த மாடு கண்ணு போடுறது அதுக்கு தனி அறை, அதுக்கு தனி இது. அது நீ வேலைக்கு மேல வேலி போட்டுருவேன். இங்க இருந்து குச்சி விட்டு வீசுறது, கல் எடுத்து வீசுறதுலாம் கிடக்காது. துணை காவல் படையை வச்சிருப்பேன், காவல் அங்க போட்டிருப்பேன், தூக்கி உள்ள வச்சிருவேன். ஆறு மாசம் நின்னு பார்க்கலாம், அவ்வளவுதான் பார்க்கலாம். அது வாட்டுக்கு மெய் அங்கங்க கூடாரம் போட்டு விட்டுருவேன். சாணி அதை உறிஞ்சி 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 ட்ரக்ல ஏத்தி அரை கிலோமீட்டர்லயே இயற்கை உரம் தயாரிக்கிற தொழிற்சாலை வச்சிருவேன். அங்க பல ஆயிரம் பேருக்கு வேலை. என் புள்ள கிளவுஸ் போட்டுப்பான், பூட்ஸ் போட்டுப்பான், தொப்பி போட்டுப்பான், கண்ணாடி போட்டுப்பான், அவன் பாட்டு போவான். அண்ணே நான் படிக்கல, சாணி எள்ளி குப்பையில குட்டுறான், குளத்துல குட்டுறான், சம்பளம்டா.
எல்லாரும் ஐஏஎஸ் ஆயிரணும், ஐபிஎஸ் ஆயிரணும், டாக்டர் ஆயிரணும். நோயாளி யாரா? ஏன் எல்லாருமே டாக்டர் ஆயிட்டீங்கன்னா யாருக்குடா ஊசி போடுவா? உனக்கு நீயே போட்டுக்கிட்டு படுக்க வேண்டியது.
தமிழர்கள் தான் ஆளணுங்கிறீங்களே seeman, அப்ப ஓபிஎஸ் இபிஎஸ் உங்களால தானே அவங்க நல்லாட்சி கொடுக்கல. எங்க சித்தப்ப நல்லாட்சி கொடுக்கல, அவங்க அண்ணமே நான் வந்து கொடுக்குறேன், உனக்கு என்ன?
ஜெயலலிதா இருந்த ஆண்டதை விட எங்க ஆளுக ஆட்சி நல்லா தான் இருக்கு, அதை மறுக்க கூடாது. ஜெயலலிதா இருந்ததை விட சிறப்பா இருக்கு எடப்பாடி ஆட்சி, அதை சொல்றதுக்கு நான் பெருமைப்படுறேன்.
ஏன் எனக்கு எனக்கு ஒரு நம்பி, நான் வந்து ஒரு தத்துவத்தை ஏற்றுக்கிறேன். வேர்க்காம விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாம வளர முடியாது. எனக்கு கத்துக் கொடுத்த தலைவர்கள் எப்படி தெரியுமா? என் தலைவர் என்ன தெரியுமா? விமர்சனம் என்பது வெறும் சொற்கள், நம்மளை காயப்படுத்தும் கற்கள் அல்ல, கண்டுகொள்ளாத.
கொடுமை.
ஒளிக்கு ஒரு உணர்வு இருக்குல்ல ராஜா. நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் அப்படி சொல்லக்கூடாது ராஜா. நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம். நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய் குறுக்கில் முளைத்திட்ட அயலாட்சி.
எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை ராஜா, கைலாஸ்னு ஒரு நாடு உருவாயிருச்சே. எங்க ஆளு எங்க அதிபர் நித்யானந்தா இருக்கிறாரு, அவரு அவரு கைலாஸ்னு ஒரு நாட்டை உருவாக்கிட்டாரு. அதனால அழகா இருந்துக்கிறோம்.
ஏன் seeman குடியுரிமை இல்லைன்னு கொடுத்துரு, பாஸ்போர்ட்டை கொடுத்துரு, ஓடி போயிருந்தா நானும் சொல்றேன். எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை ராஜா, கைலாஸ்னு ஒரு நாடு உருவாயிருச்சே.
அங்க குத்துமா காளமாட சின்னமா கேட்டேன், உங்க பிள்ளை உயிரோடு இருக்கிறதையும் தர முடியாதுன்ட்டாங்க. ஆனா விவசாய சின்னமா கொடுத்தாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? விவசாயி உயிரோட இல்லைன்னு அர்த்தம். ஆனா எனக்கு ஏன் கொடுத்தா? எவன் ஒருவன் அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்னு சொல்றானா அவன் தான் ஆக சரியில்லை. சரியில்லை இல்ல நீ சரியாரு, அவன் வேலை செய்யல நீ செய்யி, அவன் வேலை செய்யலைன்னு சொல்றதுதான் உன் வேலையா?
இவ்வளவு நேரம் நின்னு தமிழ்நாட்டின் ஒரு தலைவனை எழுதி வச்சு படிக்காம பேசுற சொல்லு, நான் இறங்கி போயிடுறேன். ஆகையினாலே அந்த வகையிலே
நமக்கு எதிரி இருக்கக்கூடாது. இருந்தான்னா அவன் எதிர்க்க கூடாது, எதிர்த்துட்டான்னா அவனுக்கு எதிர்காலமே இருக்கக்கூடாது.
வரலாற்றிலே பார்த்தா நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்த மான தமிழச்சி மாறல பால் குடிச்ச ஒருத்தனை நீ இன்னைக்கு தான் சந்திக்கிற வரலாற்றுல. இந்த செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும்.
பொள்ளாச்சியில ஆறு வயசு பிள்ளை வன்புணர்வு செஞ்சு கொண்டானா வீட்டுல போய் சொல்லுவேன், அழாதீங்க, ஆறுதலா இருங்க, கவலைப்படாதீங்க, அடக்கம் செய்யாத கொஞ்ச நேரம். எங்கடா அவன் போடுறான் போட்டியா அவனை போதா இப்ப புதைச்சிருங்க. வருமா? ரொம்ப கிடையாது, நாலு. ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சுக்க, ஒரே ரேஷன் கார்டு வச்சுக்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரே குளம் எல்லா சாதியும் இறங்கி குளிக்கலாமா? ஒரே கோயில் எல்லாரும் உள்ள போய் சாமி கும்பிடலாமா? ஒரே சுடுகாடு எல்லாரும் பணத்தையும் ஒன்னா புதைக்கலாமா? எல்லாத்துலயும் புதுசு தேவைப்படுதுல உங்களுக்கு. புதுசு பேஸ்ட் புதுசு, சோப்பு புதுசு, சீப்பு புதுசு, சட்டை புதுசு, வாட்ச் புதுசு, செருப்பு புதுசு, விளக்கமாறு புதுசு, எல்லாம் புதுசு புதுசா தேவைப்படுது. அரசியல்ல ஏன் புதுசு? ஏன் எனக்கு ஓட்டு போட பிடிக்கலடா, விடா போட ஓடா. இத்தனை வருஷம் திமுக அதிமுக போட்ட ஓட்ட எனக்கு நீ போட்டா தான் என்ன, போடலைன்னா தான் என்ன? நீ நல்லா இருக்கணும்னு கத்திக்கிட்டு இருக்க முச்சந்தியில பொழப்ப விட்டுட்டு எனக்கு போட்டா நீ நல்லா இருப்ப.
சிலர் seeman ஒரு தீவிரவாதி, ஏன் சத்தமா பேசுகிறார்? சத்தமா பேசுறதெல்லாம் தீவிரவாதமாடா? நான் இவ்வளவு சத்தமா பேசினேன் சனியை உங்க ஆதுல விழலையடா. இவ்வளவு சத்தமா பேசியே உங்க ஆதுல விழலையே.
நாட்டை எல்லாரும் ஆளலாம்னா இந்தியாவை சோனியா காந்தி ஏன் ஆள விடல நீங்க?
நாட்டை வந்து யாரு நல்லவர்கள் ஆள வேண்டும். நான் சொல்றது நல்லவர்கள் ஆள வேண்டும்.
நான் நான் ரொம்ப நல்லவன், என்னை ஆந்திரா வாழ விடுங்களேன்.
நல்லவர்கள் ஆள வேண்டும். உங்களுக்கு அந்த தகுதி இருக்கு.
நல்லவன் தானே நான். எழுதி வச்சு பார்த்து படிக்கும்போது பல நூறு பிள்ளைகளை செய்கிற ஒருத்தனை வச்சுக்கிட்டு அவன் என்ன தெரியுமா, ஹீரோவை காமெடி ஆக்குறாங்களாம், காமெடினா ஹீரோ ஆக்குறாங்களாம். இது ஒரு உலக கொடுமை. அவங்க இப்பதானே வர்ற சண்டைக்கு. இனி தென என்ன எல்லாம் தொடக்கத்துல என்ன பேசுனான்றீங்க, இன வெறியன், தமிழின வெறியன். எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தேன் தெரியுமா? எப்படி ஒரு நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் நாம் பிறந்திருக்கிறோம் என்பது உறுதியாகிறது.
நீ ஒண்ணுமே செய்ய முடியாது. இன்னைக்கு சோறுட்டி கிழிக்கலாம், வழக்கு போடலாம், விடிய விடிய என் பிள்ளைகளை சிறையில் வைக்கலாம். உங்களை எல்லாம் நான் குறித்து வைத்திருக்கிறேன். ஒரு தாள் போட்டு ஒரு ஏடு போட்டு.
தம்பி படத்துல என்ன மைத்துக்கிடான்னு மாதவன் ஒரு வசனம் பேசுறாரு, வந்துருது. அந்த அங்க வந்து அந்த தணிக்கை குழுவுல இருக்கிற ஒரு அம்மா வந்து இதுக்கு தூக்கணுங்குது அந்த வார்த்தை, அது கெட்ட வார்த்தைங்குது. நான் அவ்வளவு கெட்ட வார்த்தையாமா அதுக்கு இவ்வளவு பெருசா வளர்த்து வச்சிருக்கீங்கன்ட்டேன்.
அதுக்கு வழிவிட சொல்லுப்பா. ஏ அந்த வண்டியை எடுத்து வழிவிடுங்கப்பா. ஏ இந்த குறுக்க போட்டிருக்கிற தமிழ்நாடு அரசு அது குறுக்க தான். குத்துச்சண்டையில ராஜா, குத்துச்சண்டையில ஐயா குத்தி விழுந்தவன தோத்துட்டான்னு சொல்றது இல்ல ராஜா. அவகாசம் கொடுக்குறான், கால நேரம் கொடுக்குறான். பத்து என்றான், ஒன்னு ரெண்டுன்னு பத்து என்ற வரைக்கும் நீ படுத்து கிடந்தா தான் ராஜா தோத்ததா சொல்றான். அதுக்குள்ளையாவது எந்திரிச்சிரு ராஜா. ஒன்பது எண்ணிட்டான் ராஜா, ஒன்பது எண்ணிட்டான். பத்து சொல்றதுக்கு பா கூட வாயை திறந்துட்டான் ராஜா. இத்துங்கிறதுக்குள்ள பொத்துன்ட்டு எந்திரிச்சிரு ராஜா. எப்படியா எந்திரிச்சிரு ராஜா. நீ எந்திரிக்கலைன்னா ராஜா நான் படுத்துருவேன் ராஜா.
எவன்டா நம்மள திளி சாதி தாழ்ந்த சாதின்னு சொல்றது? தேஞ்ச செருப்பு வச்சு ஆடுறா, கதை முடிஞ்சிரும்டா. அது ஒருத்தர் சொல்லிட்டு பாரு, மனிதர்களில் சாதி இருக்கிறது, அது சாஸ்திரம் சொல்லவும் சாஸ்திரத்துல நாய் மூத்திரத்தை பெய்ய என்னடா மயிர புடுங்கின.